அரசின் கோரிக்கையை ஏற்று 96% ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியதாக பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலும் விவரங்களை நமது செய்தியாளர் பிரசாத்திடம் கேட்கலாம். பிரசாத், தற்போது வரையில் 96% ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது குறித்து விரிவான தகவல் இருந்தால் பதிவு செய்யுங்க.
2003க்கு பிறகு பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து செயல்பாட்டுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை மட்டுமல்லாம 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 7 நாட்களா போராடி கொண்டிருந்த ஜாக்டோஜியோவின் போராட்டம் வந்து முடிவுக்கு வரக்கூடிய தருவாயில இருக்கு. இந்த சூழ்நிலையில பள்ளிக்கல்வித்துறை வந்து எல்லா மாவட்டங்களிலையும் இன்னைக்கு பணிக்கு சேர்ந்த ஆசிரியர்களோட லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள்ல பணிக்கு வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களோட விவரம் ஒட்டுமொத்தமாக சேகரிக்கப்பட்டு 96% ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் ராமேஸ்வரம் முருகன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாம தொடக்க கல்வி இயக்குநர் கருப்பசாமி இன்னும் சற்று நேரத்தில் எவ்வளவு ஆசிரியர்கள் பணிக்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரங்களையும் சொல்ல இருக்காங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஜாக்டோ ஜியோவோடைய போராட்டம் நீர்த்து போயிருக்கிறது அப்படிங்கிற விவரம் தற்போதைய சூழல்ல இருக்கு. தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர்களுடைய போராட்டத்தை வந்து கடந்த 7 நாட்களா வந்து எப்படி வந்து நீர்த்து போக செய்வதற்கான பல்வேறு உத்தரவுகளை ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை பள்ளிக்கல்வித்துறை தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருந்தது. அந்த சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலைக்குள்ள கடைசி எச்சரிக்கையாக இன்றைக்கு காலைக்குள்ள 9 மணிக்குள் பள்ளிக்கல்வி முதன்மை அலுவலருக்கும் அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் போன்லயோ இல்ல SMS மூலியமோ தகவல் தெரிவிச்சுட்டு பணிக்கு திரும்பலாம் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி பணியிடை மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையையும் அதை செயல்படுத்தியும் காட்டுச்சு பள்ளிக்கல்வித்துறை. அதன் அடிப்படையில ஆசிரியர்கள் தன்னுடைய வேலைக்கு பங்கு மேல வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிட்டு அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் தகவலை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு பணிக்கு திரும்பி இருக்காங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஆசிரியர்களுடைய போராட்டம் நீர்த்து போயிருச்சு. தமிழக அரசு இந்த போராட்டத்துல மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பெற்றுவிட்டது அப்படின்னு சொல்லலாம்.
பிரசாத், நீங்க சொன்னது போல 96% ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியிருக்கிறார்கள். இப்போ திரும்பாத ஆசிரியர்கள் மீது காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது பணிக்கு திரும்பாத ஆசிரியர்கள் இடங்கள் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்படும் அரசு அறிவிச்சிருக்கு. இது குறித்து அரசு தரப்புல வேற ஏதாவது தகவல் அளிக்கப்பட்டிருக்கா?
ஆமா, நிச்சயமா பாத்தீங்கன்னா ஏற்கனவே நேற்று வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட 477 ஆசிரியர்கள் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு அந்த இடம் காலி இடமாக அறிவிக்கப்பட்டது. இன்னைக்கு உள்ள நிலைமை பாத்தீங்க அப்படின்னா நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட பல்வேறு ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல லிஸ்ட் அவுட் பண்ணி 700 ஆசிரியர்களை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பணியிடை நீக்கம் செஞ்சு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த இடம் தற்காலிக காலி இடமாக அறிவிக்கப்பட்டு தற்காலிக ஆசிரியர்கள் நியமனத்திற்கும் பணியிட மாறுதல் மூலியமா போராட்டத்திலிருந்து திரும்பி வந்த ஆசிரியர்கள், வெவ்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் விருப்பத்தின் அடிப்படையில பணியிடை காலியாக இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு விண்ணப்பிச்சு அவங்கள வந்து பணி பணிக்கு வந்து வருவதற்கான வாய்ப்புகளை அரசு வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால வந்து ஆசிரியர்கள் பாத்தீங்க அப்படின்னா அந்த கலந்தாய்வு அடிப்படையில அவர்களுக்கு கவுன்சிலிங் மூலையில வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒரு மாவட்டத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகளை பெரிய அளவுல ஏற்படுத்தி தந்ததுனால ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய போராட்டத்தினுடைய நோக்கமா இருக்கக்கூடிய இந்த 9 அம்ச கோரிக்கைகளை கைவிட்டு விட்டு டிரான்ஸ்பர் ஈஸியா கிடைக்குது அப்படிங்கிறதுனால ஆசிரியர்கள் வந்து பணிக்கு திரும்பக்கூடிய நடவடிக்கைகளை பார்த்திருக்கு. ஒரு உளவியல் ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து பள்ளிக்கல்வித்துறையும் தமிழக அரசும் ஜாக்டோ ஜியோவினுடைய போராட்டத்தை நீர்த்து போக செஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும்.